வணக்கம், Tamil Vetrilai Samayalukkuள்ள போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம மீல்மேக்கர் கிரேவி தான் பண்ண போகிறோம். Soya chunks gravy ரொம்ப சூப்பராக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலுக்கு கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீல்மேக்கர் கிரேவி பண்ணுறதுக்கு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணி ஒரு அரை லிட்டர் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் ஒரு கப் அளவு soya chunks நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து நான்வெஜ் பண்ணுற டைப்லேயே பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில டைமில் நம்மளால் நான்வெஜ் சாப்பிட முடியாது இல்லைங்களா? அந்த டைமில் இது வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்பவே இது கை கொடுக்கும். நான்வெஜ் சாப்பிட்டா அதே ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. நுரைச்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த ஹாட் வாட்டர்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா சில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பிழிஞ்சு நல்லா டைட்டாக தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அது பிழிஞ்சது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேன் ஹீட் பண்ணி கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இது வேக வைக்கலையே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இப்போ இதுக்கு உப்பு தேவைப்படாது. நல்லா இந்த போல் பிழிஞ்சு எடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம இந்த மிளகாத்தூள் கலவையில் உள்ளே சேர்த்திட்டு நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி இது வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணி கிரேவியில் சேர்க்கையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா நம்ம ட்ரையாக பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா வர வரன்னு ட்ரையாக பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பவுலில் நம்ம அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். இது இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது ரோஸ்ட் ஆனது போதும் நமக்கு. இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பவுலில் வச்சுட்டு அதே பேன்லேயே இது குக் பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கருப்பு ஏலக்காய் இல்லாட்டி நீங்கள் பச்சை ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயிலேயே பொரிய விட்டுருவோம். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு கிராம்பு போல் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வெடிய வெடிக்கட்டும். கிராம்பு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம சேர்க்கறது பெரிய சைஸாக இருந்ததுன்னா ஒரு வெங்காயம் போதும். சின்ன சைஸாக இருந்ததுன்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக கொஞ்சம் போல் நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரணும். அது அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் போல் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்தியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்தாச்சு. வெங்காயமும் கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா நம்ம குக் பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அனல் அதிகப்படுத்திட வேண்டாம். ஏன் அப்படின்னா டக்குன்னு ஆனியன் வந்து தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணி முடிச்சாச்சு. இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது உரப்பு இருக்காது, ப்ளஸ் கலருக்காக வேண்டியது அதை நம்ம சேர்த்துக்கிறது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலேயே வந்துட்டு ஒரு முப்பது செகண்ட் வரையிலும் நல்லா பரட்டினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதோட விழுதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி இப்போ நம்ம எதுவுமே சேர்த்துக்கவே இல்லை. இந்த தக்காளியில் ஈரம் பதம் இருக்கிற வரையிலுமே நல்லா நம்ம இதை கலந்து விட்டுறலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் போல் ஆனியன் குக் பண்ணையில் நம்ம சேர்த்துருந்தோம். ஸோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. புதினாவோட ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவியில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். புதினா சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் தண்ணி, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து திருப்பி இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா திருப்பி ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மூணு ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் சேர்த்தன உடனே நல்லா கலந்து விட்டுரும். இந்த போல் கை எடுக்காதபடிக்கு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த க்ரீமி டக் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் நமக்கு. இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி திரி திரியாக போன மாதிரி ஆயிரும். தயிர் சேர்க்கையில் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக மவுத் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் மல்லி இலை தூவிட்டு நம்ம மிளகாத்தூளில் புரட்டி வச்ச soya சங்க்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவில் அந்த soya chunks வந்து நல்லா கலந்து வரணும். நல்லா ஒருக்கம் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீக்கு மாற்றிட்டு ஒரு ஒரு ஒன்றரை நிமிஷம் வரையில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஓப்பன் பண்ணி கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு அதுக்காக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ திருப்பி இது ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. திருப்பி வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா ரெடி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும் நமக்கு. அதுக்காக திருப்பி ஒருக்க நல்லா கலந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை திருப்பி ஒருக்க நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போல் கையில் எடுத்து க்ரஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே அதே குறைச்ச தீயிலே இருக்கணும். அதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் ஃபைனலாக மல்லி இலையை தூவிட்டு இறக்குனீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான soya chunks கிரேவி வந்து தயாராகிருச்சு. திருப்பி இதை ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதை லெமன் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக இந்த கிரேவி ரெடி பண்ணியிருந்தேன். லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸு, தக்காளி ரசம் இந்த soya chunks கிரேவி வச்சு பரிமாறையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்பவே சூட்டபிள் ஆகிற நான்வெஜ் டைப்லேயே இருக்கிற வெஜ்ஜு கிரேவி தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக soya chunks கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.